இல்ல சார், நாங்க எங்க சார் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க? ஒரு இஸ்லாமியன் ஆர்எஸ்எஸ் பாரத் மாதா கி பாரத் மாதா சொன்னாருன்னு அநியாயத்துக்கு எங்களை அரெஸ்ட் பண்றீங்களா? நான் விட மாட்டேன் சார். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இந்த நாட்டின் 25 கோடி இஸ்லாமியர்களை புண்பட வைக்கக்கூடிய வேலையை சாராயத்தை விற்று இந்த தேசத்திலேயே முதல் மாநிலம் என்று பெயர் எடுக்கிற tamilnadu தான் இந்தியாவிலே முதல் ஒன் கடன்கார மாநிலம்.
திமுகவின் செயல்பாடுகளை பற்றி உங்களுடைய கருத்து?
திமுகவுடைய செயல்பாடு என்றாலே கடந்த காலங்களில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதாவது பணம் கொள்ளையடிப்பதில் மட்டும்தான் அவர்கள் வித்தியாசப்படுகிறார்கள். கடந்த காலத்தில் அராஜக ஆட்சி, அடுத்தவருடைய நிலத்தை கையகப்படுத்துதல், அதே குடும்ப உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் தருவது, அதே போன்று அரசினுடைய வளங்களை நிலங்களை கொள்ளையடிப்பது, இதுதான் கடந்த கால திமுகவுடைய ஆட்சியின் வரலாறு. அது அப்படியே தொடர்கிறது. அந்த ஆட்சியில் எவ்வளவு கொள்ளையடித்தார்களோ அதை விட பன்மடங்கு பல்லாயிரம் கோடி ரூபாய்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. எந்த ஒரு வளர்ச்சியின் மீது அக்கறை இல்லை. இன்னைக்கு அரசு பணியாளர்களுக்கு சம்பளம் தர முடியல. காவல்துறையில் 50% மேற்பட்ட இடங்கள் காலி இடங்களை நிரப்ப முடியல. எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று வருவாய்த்துறையில் மக்கள் தினந்தோறும் முண்டியடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எந்த ஒரு பணிகளும் நடக்கலை. ரேஷனில் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க எல்லோருக்கும், ஆனால் பாதி பெண்களுக்கு இன்னைக்கு தர முடியல. டீசலுக்கு 4 ரூபா குறைப்பேன்னாங்க, ஒத்த ரூபா கூட குறைக்க முடியல. மகளிருக்கான முக்கியத்துவம் தருவாங்க என்று சொன்னார்கள். இன்றைக்கு மகளிர் தான் சாலையில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்க பணியாளர்கள் எல்லாம் எப்பொழுதும் திமுகவிற்கு ஆதரவு என்ற மனநிலை மாறி இன்றைக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வரைக்கும் தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசை எதிர்த்து. அதே போன்று எங்கு பார்த்தாலும் கார் வெடி குண்டு வெடிப்போம், கையெறி குண்டுகளை வெடி வைத்து அப்பாவிகளை கொலை செய்வதும், கொள்ளையும் கொலையும் பெருத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பட்டியல் சமூக மக்கள் பாதிப்படைந்து கொண்டிருக்கிறார்கள். வேங்கை வயலுக்கு ஒரு வருடம் ஆகியும் குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்க முடியாத சூழல். அதே மாதிரி இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் காவலனாக இருக்கிறார் ஐயா ஸ்டாலின் என்று ஒரு பக்கம் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு ஏறக்குறைய 3 ஆண்டுகளை நெருங்கும் பொழுது இந்த சிறுபான்மை மக்களுக்கு எந்தவித நலத்திட்டங்களையும் அறிவிக்காமல் வெறும் வாயால் வடை சுடக்கூடிய வல்லவராக திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். வெளிநாடுகளில் சென்று நான் மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டுவேன் என்று சொல்லி சுற்றுலா பயணம் செய்கிறாரே தவிர மிகப்பெரிய பொருளாதாரம் ஈட்டி கொண்டு வந்திருக்கிறாரா? கடந்த காலத்தில் துபாய் சென்று வந்த பிறகு எத்தனாயிரம் கோடி தமிழகத்திற்கான வருமானம் என்பதை ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா என்றால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படி பகட்டு அரசியலையும் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு மோசமான அரசியலையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கு மூடு விழா நடத்த தமிழக மக்கள் தயாராகிவிட்டார்கள். 2024 என்பது உலகம் போற்றும் உன்னத தலைவன் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில தமிழகத்தில் தாமரை மலரும். தமிழகத்திலிருந்து இரட்டை இலக்கத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வென்று செல்வார்கள் என்பது திண்ணம். அதனால திமுக என்பது எல்லோரும் வெறுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக அதன் ஊழலை தட்டி கேட்கக்கூடிய நெஞ்சுறுதியோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. தமிழகத்தின் பாஜக தலைவர் திரு annamalai அவர்களின் தலைமையில் இளைஞர்களும் தாய்மார்களும் வீறு கொண்டு எழுந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை 24 தமிழகம் உள்ளிட்ட எல்லா மாநில மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடைபெறும்.
சனநாயக மாநாட்டில் திருமாவளவனின் அயோத்தி பற்றிய பேச்சின் உங்கள் கருத்து?
திருமாவளவன் அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அவர் இன்னும் நிறைய சனாதனம் பற்றி பேசணும், நிறைய பாஜகவையும் RSSையும் எதிர்க்கணும். ஏன்னா அப்படி அவர் எதிர்க்க எதிர்க்கத்தான் மக்களுக்கான விளக்கத்தை நாங்கள் கொடுப்பதற்கு முடியும். இப்போ நானாக வந்து ஒரு விஷயத்திற்கு விளக்கம் கொடுப்பதை விட நீங்கள் கேள்வி கேட்டு அதுக்கு நான் பதில் சொல்லும்போது அது இயல்பாக மக்கள் பார்ப்பாங்க, ஓ இந்த கேள்விக்கு இவர் என்ன சொல்றார் அப்படின்னு. அது மாதிரி RSS என்றாலே ஏதோ இந்த நம்பிக்கையை, கலாச்சாரத்தை, நம்முடைய ஒற்றுமையை குலைக்கக்கூடியது என்று அவர் திரும்ப திரும்ப பேசும் பொழுது RSS பற்றி ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அந்த அமைப்பில் பயிற்சி பெற்றவன் என்ற அடிப்படையில் ஒரு சுயம் சேவக்காக என்னவெல்லாம் அங்கு நடக்கிறது என்று நான் தெளிவுபடுத்தி இந்த மக்களுக்கு சொல்லும் பொழுது RSS பற்றி ஒரு நல்ல புரிதல் தமிழக மக்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது. அதே போன்று சனாதனம் என்று இவர் எதை பேசுகிறாரோ அந்த சனாதனம் தான் இந்த நாட்டின் அடையாளமாக இருந்து கொண்டிருந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளாக அதன் அடிப்படையில் தான் ஒரு வாழ்வியலை எல்லோரும் பின்பற்றி கொண்டிருந்தார்கள். இஸ்லாமியர்கள் கூட வழிபாட்டு முறையில் வேறாக இருந்தாலும் கூட இந்த பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மூதாதையர்கள் வந்து அரபு நாட்டிலிருந்து வந்தவர்கள் கிடையாது. இங்க இருக்கிற குப்பனாகவோ சுப்பனாகவோ யாரோ ஒருவராக இருந்திருப்பார். எங்களுடைய வழிபாட்டு முறை வேறாக மாறி இருக்கிறதே தவிர எங்களுடைய முன்னோர்கள் இந்துக்கள் தானே. அதனால் இந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்க நினைக்கிற திருமாவளவன் போன்றவர்கள் சாராயத்தை விற்று இந்த தேசத்திலேயே முதல் மாநிலம் என்று பெயர் எடுக்கிற திமுகவோடு அவர் கூட்டணி சேர்ந்திருக்கிறார் என்றால் மக்களை எல்லாம் மிகப்பெரிய கடன்காரர்களாக்கி மாநிலம் இந்த tamilnadu தான் இந்தியாவிலே முதல் ஒன் கடன்கார மாநிலம் அப்படின்றதுல திமுகவோட கூட்டணி சேர்ந்து இருக்கக்கூடிய அவர் கடவுள் நம்பிக்கையே அற்ற அவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அறிவுரை சொல்வதை விட ஒரு மோசமான செயல் எதுவுமே கிடையாது. அதனால் திருமாவளவன் அவர்கள் நிறைய பேசணும், நிறைய விமர்சிக்கணும். அது எங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. குறிப்பாக சிறுபான்மை மக்களின் காவலனாக அவர் ஒரு பக்கம் வேடமிடுவதும், நோன்பு வந்தால் கஞ்சி குடிப்பதும், சர்ச்சில் போய் தேவாலயத்தில் பிரேயரில் கலந்து கொள்வதும், அதெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் செய்யலாம். ஒவ்வொரு மதத்திற்கான ரெஸ்பெக்ட் பண்ணலாம். தான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் என்று அடையாளப்படுத்தி கடவுளை நம்புபவன் முட்டாள் என்று சொல்லக்கூடிய காட்டுமிராண்டி ஈவேராவுடைய கொள்கையில் உள்ள இவர் இவரெல்லாம் இதை பேசுவது என்பது வருந்தத்தக்கது. ஆனாலும் பேசணும். அவர் பேசினால்தான் நாங்கள் பேச முடியும். ரெண்டு பேர் பேச்சை பார்த்து எது சரி எது தவறு என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதனால் திருமாவளவன் அவருடைய பேச்சை நான் வரவேற்கிறேன்.
தேர்தலுக்காக ஓரிரு வார்த்தைகள்.
தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு அற்புதமான தருணம் இது. தேர்தலை சந்திப்பதற்கு இன்னும் ஒரு 60 நாட்கள் இருக்கிறது. இந்த 60 நாட்களில் மக்கள் வளர்ச்சியை யோசித்து வளமான ஒரு பாரதத்தை உருவாக்கக்கூடிய பாரத பிரதமர் தேவையா, அல்லது மக்களின் வாழ்வியலை அவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி ஊழல் செய்து ஒரு குடும்பத்தை மெருகேற்றி ஏழை மக்களை இன்னும் நடுத்தருவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற திமுக சரியா என்பதை முடிவு செய்தாலே அவர்கள் தாமரைக்கு வாக்களிப்பார்கள். தாமரை வெல்லும். மக்களின் மனங்களில் தாமரை இருக்கும். கிராமங்களை நோக்கி தாமரை சென்று கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி 2024 பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்ற உன்னதமான தலைவனின் பின்னால் அணிவகுக்க அனைவரும் வாரீர். நன்றி. இந்த காணொலியை எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய சிகப்பு நாடா யூடியூப் சேனல் மிகச் சிறப்பான முறையிலே மக்களுக்கு எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் அவருடைய எண்ணங்களில் உள்ளதை நேரடியாக கொண்டு செல்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.